சாதாரண அடிமட்ட தொண்டனை கலைஞர் வாழ்க எங்கள் ஆறு தளபதி வாழ்க என்று சொல்லுகிற தொண்டனை நிற்க வைத்து அவரை தோற்கடித்து காட்டுவோம் எப்படி வயிற்றலை கலப்பாமல் இருக்கும் ஆகவே அண்ணாமலை போன்றவர்கள் ஆன்மீகத்தை வைத்து அரசியல் நடத்தலாம் என்று எண்ணியவர்கள் இன்றைக்கு ஆன்மீகத்தை வைத்து அரசியல் நடத்துவதற்கு இடமில்லை என்பதால் இது போன்ற சொற்றொடர்களை தொடர்ந்து அவர்கள் பயன்படுத்திக் கொண்டுதான் இருப்பார்கள் எங்கள் இயக்கத்தை பொறுத்தளவில் அடிக்க அடிக்க உயருகின்ற பந்து இது தீட்ட தீட்ட ஒளி தருகின்ற பட்டை வைரம் இது காய்ச்ச காய்ச்ச மெருகேறுகின்ற சொக்க தங்கம் இது அதனால் அவர்கள் அடித்துக்கொண்டே இருக்கட்டும் எங்கள் தோல் இன்னும் விறுவிறுப்போடு வீடு நடை போடுவார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக வரட்டும் பார்க்கலாம் ஏற்கனவே நின்று இதுவரை நிக்கிறே இல்லை என்ன பரவாயில்ல கூப்பிடலாம் வாங்க வாங்க வர சொல்லுங்க தயாராக இருக்கின்றோம் எங்கள் தலைவர் இன்றைக்கும் அறுதிட்டு உறுதிவிட்டு நிமிர்ந்த நெஞ்சோடு ஏன் நீங்கள் இருமாப்பு செருக்கென்று எடுத்துக் கொள்ளுங்கள் களத்திற்கு வர சொல்லுங்கள் சாதாரண அடிமட்ட தொண்டனை கலைஞர் வாழ்க எங்கள் ஆர்வ தளபதி வாழ்க என்று சொல்லுகிற தொண்டனை நிற்க வைத்து அவரை தோற்கடித்து காட்டுவோம்